அத்தியாயம் நூற்று பதினொன்று, இறுதி கட்டம் பாகம் இரண்டு. எல்லோரும் வந்தாச்சு. போட்டியாளர்களை பிரிக்கும் நிகழ்ச்சி இப்போ தொடங்கும். தகுதிச் சுற்றில் உங்களுக்கு என்ன எண் இருந்ததோ அதே எண்ணை இங்கேயும் வெச்சுக்கோங்க. இறுதிச் சுற்று எப்படி நடக்கும்னு உங்க ஆசிரியர்கள் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அதனால நான் நேரா விஷயத்துக்கு வரேன். இப்போ குலுக்கல் ஆரம்பிக்கலாம். எல்லோரும் ஒரு குழுவில் இருப்பீர்கள். இந்த குலுக்கலுக்கு பிறகு முதல் போட்டி நடக்க போற ஸ்டேடியத்துக்கு நேரா போகலாம். அவர் பேசிக்கொண்டிருக்கும்போதே மேடையில ஒரு பெரிய படிக பந்து மேலெழுந்தது. அந்த பந்து கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் விட்டத்துல இருந்தது. வெளிப்படையா தெரிஞ்ச அந்த பந்துக்குள்ள அறுபது மஞ்சள் நிற சின்ன சின்ன பந்துகள் இருந்தன. ஒவ்வொரு பந்திலும் சில எழுத்துக்கள் இருந்தன. படிக பந்தைச் சுத்தி காத்துல ஆறு படிக தூண்கள் இருந்தன. அந்த தூண்களோட உச்சியில ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு அப்படின்னு எண்கள் எழுதப்பட்டிருந்தன. அந்த வயதானவர் எந்த அசைவும் செய்யாமலேயே படிக பந்துல இருந்த மஞ்சள் நிற பந்துகள் துடிக்க ஆரம்பிச்சன. கண்ணிமைக்கும் நேரத்துல ஒரு பந்துக்கு அப்புறம் ஒன்னு வேகமா நகர்ந்து இந்த ஆறு படிக தூண்களுக்குள்ள துல்லியமா விழுந்தன. நிச்சயமா அவை ரொம்ப தூரத்துல இருந்ததால பந்துகளில் இருந்த எழுத்துக்கள் தெளிவா தெரியல. ஆனா கையேரை தவிர இந்த ஹாலில் இருந்த எல்லா போட்டியாளர்களும் தங்கள் கண்களை அகல திறந்து இந்த படிகத் தூண்களில் தங்கள் எண்களை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. வேகமா அறுபது சின்ன பந்துகளும் படிகத் தூண்களுக்குள்ள விழுந்தன. ஒவ்வொரு தூணிலும் சரியா பத்து பந்துகள் இருந்தன. மேடையில் இருந்த வயதானவர் மந்தமான குரலில் பேச ஆரம்பிச்சாரு. நான் போர்வீரர் கோயிலின் தலைவர். நீங்க என்னை பைத்தியக்கார போர்வீரர் ரென் வோகுவாங்னு கூப்பிடலாம். குலுக்கல் கட்டிடத்தோட இரண்டாவது மாடியில நடக்கும். உங்களுக்கு வேற எதுவும் கேள்விகள் இல்லைனா இப்போவே ஆரம்பிக்கலாம். இரண்டாவது மாடியிலிருந்து ருவோஷூய் மென்மையான குரலில் சொன்னார். எல்லாம் வழக்கம் போலதான் ஹால் மாஸ்டர், நீங்க எப்போ வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். ரென் வோகுவாங் ஒரு புன்னகையோட இரண்டாவது மாடி திசையை நோக்கி சற்றே தலையசைத்து படிகத் தூணை நோக்கிச் சென்றார். அவர் எந்த தனித்த அசைவும் செய்யாமலேயே பத்து ஆரஞ்சு நிற பந்துகள் மேலெழும்பி அவருக்கு முன்னாடி ஒரு வரிசையா மிதந்தன. இறுதிச் சுற்று முதல் குழு, உங்களோட போட்டிகள் கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்தில் உள்ள நைட் ஸ்டேடியத்தில் நடக்கும். முதல் குழுவில் நைட் ஒன்று, போர்வீரர் இரண்டு, போர்வீரர் அறுபத்தேழு. நைட் ஒன்று அப்படின்னு கேட்டதும் லாங் ஹாஃப் சென் பார்வை உடனே யாங் வென்ஷா மேல விழுந்தது. முதல் குழு யாங் வென்ஷாவோடது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சது. அவனும் அதே குழுவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா துரதிர்ஷ்டவசமா அப்படி அமையல. முதல் குழுவின் பட்டியல்ல அவனோட பெயர் வரல. முதல் குழுவுல இருக்கிற போட்டியாளர்களோட பட்டியல் வெளியிடப்பட்டாச்சு. எழுந்து நில்லுங்க. பணியாளர்கள் உங்களை ஸ்டேடியத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்கேதான் இந்த ரவுண்ட் ராபின் போட்டியோட முதல் போட்டி நடக்கும். யாங் வென்ஷா மெதுவா எழுந்தான். கூட்டமைப்பின் பணியாளர்களோட வழிநடத்துதல்ல அங்கிருந்து கிளம்புனான். கிளம்புறதுக்கு முன்னாடி அவன் வேண்டுமென்றே லாங் ஹாஃப் சென் மற்றும் கையேர் பக்கமா ஒரு பார்வை வீசினான்.
அவனோட கண்களில் ஒருவித வருத்தம் தெரிந்தது. லாங் ஹாஃப் சென் அவனை மறுபடியும் சவால் செய்ய விரும்பியது போலவே அவனும் கையரை மறுபடியும் சவால் செய்ய விரும்பினான். இந்த தடவை முழு பலத்துடனும் மோத ஆசைப்பட்டான். இறுதிச் சுற்று இரண்டாவது குழு, உங்களோட போட்டிகள் கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்தில் உள்ள மாயாஜால ஸ்டேடியத்தில் நடக்கும். இரண்டாவது குழுவில் உள்ள போட்டியாளர்கள் பட்டியல்: நைட் தொன்னூற்றெட்டு, அசாசின் ஒன்று, மதகுரு பதினெட்டு, மாயாவி ஒன்று. தொன்னூற்றெட்டு என்ற எண்ணை கேட்டதும் லீ சின் அக்கா பதட்டமாகவும் உற்சாகமாகவும் உணர்ந்தாள். சுத்தி முத்தி பார்த்துட்டு அவள் லாங் ஹாஃப் சென்கிட்ட மெதுவான குரலில் சொன்னாள், சின்ன தம்பி, உன்னோட கருத்துப்படி இந்த அசாசின் ஒன்று யாரு? ஐந்தாம் படிநிலையின் அசாசின். எனக்கு வாய்ப்பு இருக்கா? ஐயோ! அதே சமயம் அவள் லின் சின் பக்கமா ஒரு பார்வை வீசினாள். அவள் மாயாவி ஒன்று இல்லையா என்ன? லாங் ஹாஃப் சென் தலையை அசைத்து, அக்கா, நீங்க கண்டிப்பா நல்லா பண்ணுவீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னான். கையேர் இன்னும் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள், முன்னை போலவே குளிர்ந்த முகத்தோடு. லாங் ஹாஃப் செனுடன் தனியாக இருக்கும் நேரங்களை தவிர அவள் பொதுவாக இப்படித்தான் இருப்பாள். ரென் வோகுவாங் பணியாளர்களுடன் மாயாஜால ஸ்டேடியம் நோக்கி போகும் போது லின்சின் அக்கா வேகமா எழுந்தாரு. லாங் ஹாஃப் சென்னோட இன்னொரு பக்கத்துல இருந்த லின் சின்னும் எழுந்தாள். கையேறும் எழுந்தாள். நான் முதல்ல போறேன். கையேர் மெதுவான குரலில் லாங் ஹாஃப் சென்கிட்ட சொன்னாள். ஏன்? லாங் ஹாஃப் சென் தெளிவா நினைவில் வைத்திருந்தான். இரண்டாவது குழுவில் ஒரே ஒரு அசாசின் தான் இருந்தாள், அது அசாசின் ஒன்று. கையேரின் குரல் மெல்லிய ஒரு நூல் போல லாங் ஹாஃப் சென்னின் காதுகளில் கேட்டது. போட்டியின் போது கவனமா இரு. மறுபடியும் காயம்படாதே. போட்டி முடிஞ்சதும் நான் அந்த இடத்துல உனக்காக காத்திருப்பேன். அடேங்கப்பா! சின்ன தங்கச்சி கையேர், அப்போ நீதான் அசாசின் ஒன்று ஆ? வா, நான் உன்னை இழுத்துக்கிட்டு போறேன். லீ சின் அக்கா நேர்மையாகவும் உணர்ச்சிவசப்பட்டவளாகவும் இருந்தாள். எந்த தயக்கமும் இல்லாமல் அவள் கையேரின் மூங்கில் கைத்தடியை பிடித்து அவளை முன் இழுத்து நடந்தாள். கையேர் ஒரு நிமிடம் திகைத்து போனாள். ஆனால் அவள் லாங் ஹாஃப் சென்னின் அக்கா என்று நினைத்ததும் உடனே அவளுடன் சென்றாள். லின்சின் அவன் நெற்றியை தேய்த்து கொண்டு கசப்பான புன்னகையுடன், என்ன தலைவலி இது! அதிர்ஷ்டம் எப்போதும் என் பக்கமே இருக்காது போல. இந்த இரண்டாவது குழு முதல் குழுவை விடவும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. லின்சின் மற்ற போட்டியாளர்களை விடவும் நிறைய தெரிந்து வைத்திருந்தான். அசாசின் ஒன்று போன தடவை இருந்த சின்ன குருட்டு பெண்தான். இதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லப்போனால் இந்த ஐந்தாம் படிநிலையின் அசாசின் போன தகுதிச் சுற்றில் ஒரே நேரத்தில் பதினோரு போட்டியாளர்களை சவால் செய்ததாகவும், ஆனால் முடிவில் யாரும் அவளுக்கு எதிராக செயல்படத் துணியவில்லை என்றும் கூறப்பட்டது.
என்ன மாதிரியான பலம் இது? இந்த மதகுரு பதினெட்டாம் இருக்கான், அவன் தகுதிச் சுற்றில் முதல் இடத்தை பிடிச்சவன். லின்சின் மனசுல இருள் சூழ்ந்திருக்க, லாங் ஹாஃப் சென் தனக்கு முன்னாடி நின்றிருந்த அந்த பளபளப்பான மொட்டை தலையை பார்த்தான். இந்த உயரமான மற்றும் வலிமையான உருவம் அவனை ஒரு மதகுரு போல காட்டவே இல்லை. அவன் பெரிய அடிகளோடு பணியாளர்களுடன் நடந்து சென்றான். பெரும்பாலான போட்டியாளர்கள் இந்த சோகமான செய்தியை கேட்டு மகிழ்ந்தனர், ஏனென்றால் சந்தேகமில்லாமல் இந்த இரண்டாவது குழு உறுப்பினர்களிடையே ஒரு பெரும் சண்டை நடக்கப் போகுது. அசாசின் ஒன்று, மாயாவி ஒன்று, ஆறு பெரிய கோயில்களில் இரண்டு கோயில்களின் முதல் இடத்தை பிடித்தவர்கள் ஒரே குழுவில் இருக்கிறார்கள், மற்றவர்களும் பலவீனமானவர்கள் அல்ல. அசாசின் கோவிலில் இருந்தவர்கள் தான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தவர்கள். அவர்களில் யாரும் கையேரின் குழுவில் இல்லை, அதனால் அவர்களின் இப்போதைய மனநிலையை எளிதாக கணிக்க முடியும். இறுதிச் சுற்று மூன்றாவது குழு, உங்களின் போட்டிகள் கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்தில் உள்ள போர்வீரர் ஸ்டேடியத்தில் நடக்கும். இந்த குழுவில் உள்ள போட்டியாளர்கள் பின்வருமாறு: அழைப்பாளர் ஒன்று, மாயாவி இரண்டு, நைட் தொன்னூற்றேழு, போர்வீரர் இருபத்து மூன்று, அசாசின் பதிமூன்று, அசாசின் பதினாறு, அசாசின் பதினெட்டு, அசாசின் இருபத்து நான்கு. இந்த பத்து இளைஞர்களில் எதிர்பாராத விதமா நான்கு அசாசின்கள் இருந்தனர். கூடுதலாக மற்றவர்களும் பலவீனமானவர்கள் இல்லை. இந்த மர்மமான ஆன்மீக கோவிலின் முதல் போட்டியாளர் மற்றும் மாயாவி கோவிலின் இரண்டாவது போட்டியாளர். நான்கு அசாசின்களும் எழுந்தனர். உடனடியாக பணியாளர்கள் நோக்கிச் சென்றனர். ஆனால் சில நிமிடங்களுக்கு முன்பு வரை மகிழ்ச்சியால் நிறைந்திருந்த அவர்களின் முகங்கள் உடனடியாக பயங்கரமானவையாக மாறின. அவர்கள் கையேரின் குழுவில் இல்லை என்பது சரிதான், ஆனால் யாரை பார்த்தார்கள்? நம்பர் ஒன்று அக்காவுடன் அமர்ந்திருந்த இளைஞர் இவன் இல்லையா? அசாசின் கோயில் மற்றும் நைட் கோயில் தங்கள் தகவல்களை பாதுகாக்கிறதுல முனைப்பா இருந்தாலும் இந்த டாப் டென்ல வந்த அசாசின்கள் எல்லோரும் அசாசின் கோவில் இளைஞர்களில் சிறப்பானவர்கள். அவர்களுக்கு சக்தி வாய்ந்த குருக்களால் பயிற்சி அளிக்கப்பட்டது. கடந்த சில நாட்களாக இரண்டு கோவில்களையும் உலுக்கிய செய்திகளை அவர்கள் ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருந்தனர். நம்பர் ஒன்று அக்கா ஒரு குறிப்பிட்ட நைட் கோவில் போட்டியாளரை தாக்கி அதை இன்னொரு நைட் கோவில் போட்டியாளருக்காகச் செய்தார் என்பதுதான் அந்த செய்தி. சந்தேகமே இல்லை, அவர்கள் கண் முன் நின்றிருந்த இந்த நைட் தொன்னூற்றேழு இவன்தான். லாங் ஹாஃப் சென் மற்றும் அவனது கவர்ச்சியான முகத்தை பார்த்தபோது இந்த அசாசின்கள் தங்கள் யூகத்தை உறுதிப்படுத்திக் கொண்டனர். அவர்கள் மனதுல அழுகை ஓலமிட்டது, ஏனென்றால் இந்த நைட் தொன்னூற்றேழு ஐ தோற்கடித்து அவனை காயப்படுத்தினால் என்ன ஆகும் என்று அவர்களுக்கு தெரியும்.
Long Hao Chen இந்த அசாசின்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னு அறியவில்லை. பணியாளர்கள் நோக்கி நடந்தபோது அவன் சில பெண் போட்டியாளர்களை பார்த்தான். அவன் அதிகம் கவனித்தது இரண்டு பெண்களை. சின்ன, மெல்லிய ஒருத்தி அவனை விடவும் சிறியவளாக தோற்றமளித்தாள், மேலும் மிகவும் பலவீனமான தோற்றத்தை கொண்டிருந்தாள். எப்போதாவது இந்த மூத்த பெண் போட்டியாளர் மீது அவன் ஆர்வத்துடன் ஒரு பார்வையை வீசும்போது சற்றே வெட்கப்படுவது போல தெரிந்தான். அவள் ஒரு விசித்திரமான நீல நிற மாயாவி ஆடையை அணிந்திருந்தாள். மற்றொரு பெண் கணிசமாக உயரமானவள். அவளது உயரம் ஒன்று புள்ளி ஏழு மீட்டருக்கு மேல் இருந்தது. அவளது கருமையான கூந்தல் நேர்த்தியான மற்றும் சுறுசுறுப்பான இரட்டை பின்னலாக இருந்தது. அவளது கவர்ச்சியான தோற்றத்துடன் அவள் மெல்லியதாகவும் அழகாகவும் காணப்பட்டாள். இருப்பினும் அவளது முதுகில் ஒரு பெரிய கேடயம் இருந்தது. இந்த கேடயம் அவளை விட உயரமானதாக இருந்ததால் அதை அவளால் கிடைமட்டமாக மட்டுமே முதுகில் வைத்திருக்க முடிந்தது. இந்த கேடயத்தின் உச்சியில் அதன் இரு பக்கங்களும் வளைந்திருந்தன, கிட்டத்தட்ட கத்திகள் போல வடிவம் கொண்டிருந்தன. இந்த இரண்டு வளைவுகளும் ஒன்றையொன்று சந்தித்தன, ஒரு கூர்மையான ஊசியின் வடிவத்தை எடுத்தன. அதன் தோற்றத்தில் இந்த கேடயம் ஒருவித பெரிய கூர்மையான கத்தி போல இருந்தது. இந்த கேடயத்தின் தடிமனான பகுதி ஒரு அடியளவு அகலமாக பயங்கரமாக இருந்தது. சுற்றிலும் ஒன்பது கூர்முனைகள் இருந்தன. வெளிப்பகுதியானது முற்றிலும் காலியாக இருந்தது. அதன் பயன்பாடுகள் மர்மமாக இருந்தன. இந்த கேடயம் எவ்வளவு கனமாக இருக்கும்? லாங் ஹாஃப் சென் போன்ற ஒரு நைட் கூட இந்த காட்சியைக் கண்டு பயந்தான். இந்த பெண் அதை ஒன்றும் இல்லாதது போல சுமந்து சென்றாள். கூட்டணியின் அலுவலக அரண்மனை கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்தில் இருந்து வெகு தொலைவில் இல்லை. விரைவாக அவர்கள் போர்வீரர் ஸ்டேடியத்தை அடைந்தனர். குழுக்களை நிர்ணயிப்பதற்காக குலுக்கல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு குழுவிலும் ஒன்பது நாட்களுக்கு போட்டிகள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஐந்து போட்டிகள். பத்து போட்டியாளர்களும் ஒவ்வொரு போட்டி நாளிலும் ஒரு வேறுபட்ட நபருக்கு எதிராக போரிடுவார்கள். தரவரிசை வெற்றிகளின் எண்ணிக்கையை பொறுத்து இருக்கும். முதல் மற்றும் இரண்டாவது இடங்கள் தீர்மானிக்கப்பட்ட பிறகு தரவரிசையில் மூன்றாவது இடத்தை பிடித்தவர்களும் டாப் பதினாறு இலுள்ளவர்களை எதிர்கொள்ளும் ரவுண்ட் ராபின் போட்டியில் பங்கேற்க வாய்ப்பு பெறுவார்கள். இது ஒரு ரவுண்ட் ராபின் போட்டி என்பதால் குலுக்கல் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல. மேலும் அது முடிந்தவுடன் இறுதிச் சுற்றின் முதல் சண்டை உடனடியாக நடக்கும். டீமான் வேட்டை தேர்வு போட்டிகள் இறுதிச் சுற்றில் போட்டியின் போது இருந்ததை விடவும் குளிர்ச்சியாக இருந்தன. மேடையில் அமர்ந்திருந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்து ஆறு பேர் மட்டுமே இருந்தனர். இருப்பினும் இந்த ஆறு பேரும் ஆறு பெரிய கோயில்களில் இருந்து வந்தவர்கள் என்பதையும் போட்டியின் போக்கை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பவர்கள் என்பதையும் போட்டியாளர்கள் அறியவில்லை.
அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் முன் லாங் ஹாஃப் செனின் பத்து பேர் கொண்ட குழுவுக்கு இன்னொரு பட்டியல் கிடைத்தது. அதில் எந்த எண்ணும் இல்லை, பெயர்கள் மட்டுமே இருந்தன. லாங் ஹாஃப் செனின் முதல் எதிரி அசாசின் கோவிலைச் சேர்ந்த ஒருவன், ஜிங் சுவான் என்று பெயர். இந்த பெயர் மிகவும் பெண்மையாக ஒலித்தது, ஆனால் உண்மையில் அவன் ஒரு சின்ன, மோசமான தோற்றமுடைய இளைஞன். முதல் போட்டி Long Hao Chen versus Jing Xuan. போட்டி தொடங்கலாம். எல்லா நடுவர்களும் ஏழாம் படிநிலையின் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களின் ஆடைகளை பார்த்தால் இன்று நடுவர்கள் ஏழாம் படிநிலையின் போர் மன்னர்கள் போல தெரிந்தனர். அவனது இடது கையில் ஒரு கேடயமும் வலது கையில் ஒரு வாளும் கொண்டு லாங் ஹாஃப் சென் ஸ்டேடியத்திற்குள் நுழைந்தான். இந்த குழுவில் அசாசின் கோவிலில் இருந்து நிறைய பேர் இருந்தனர், நான்கு பேர். இரண்டு மதகுருமார்களும் இருந்தனர், ஆனால் மற்ற எல்லா கோவில்களில் இருந்தும் ஒரே ஒரு நபர் மட்டுமே இருந்தார். இரண்டாவது குழுவில் இருந்தவர்களுடன் ஒப்பிடும்போது லாங் ஹாஃப் சென் தன் அதிர்ஷ்டம் மோசமில்லை என்றும் முதல் இரண்டு இடங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் உணர்ந்தான்.